வேண்டும் என்ற நோகம்.
சமய தலைவர்கள், மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மக்கள் போராட்ட இயக்கம், பொதுமக்கள் உள்ளிட்ட பெருந்திரளானவர்கள் இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். மன்னார் மாவட்ட பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து இன்று காலை ஆரம்பமான ஆர்ப்பாட்ட பேரணி மாவட்ட வைத்தியசாலை வீதி ஊடாக நகர் பகுதியினை இன்று சென்றடைந்தது. அரசியல்வாதிகளும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் காற்றாலை மின்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் எழுப்பினர். இதனையடுத்து ஜனாதிபதியிடம் கையளிப்பதற்கான மகஜர் ஒன்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது.
தயவுசெய்து எல்லா மக்களும் மன்னார் மக்களாகி எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு இந்த நிலைமைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வாருங்கள். இந்த காற்றாலை வேண்டாம். ஆகவே நாங்கள் சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ்வதற்கு எங்களுக்கு வழி சமைத்து தாருங்கள்.
இலங்கை நாட்டினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் வழியாக ஒரு மகஜரை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். நாளைய நாளுக்களே அவர்கள் தகுந்த விடை அளிப்பதாக எங்களுடைய அரசு அதிபர் உறுதி அளித்திருக்கின்றார்.
இனி இது இருக்கிற காலத்துல இனி வரும் காற்றாலைகள் தான் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்றோம். இனிமே எங்களுக்கு காற்றாலை வேண்டாம். எங்களுடைய மன்னார் கிராமத்தை அழிக்க நாங்கள் விரும்பவில்லை.
எதிர்கால சந்தையினர், எதிர்கால உறவுகள் இந்த தீவிலே வாழ வேண்டும். இந்த காற்றாடிகளையோ மண்ணகழ்வினையோ கொண்டு வரும்போது எங்களுடைய இந்த இடங்கள் பறிபோகின்றது. எங்களுடைய மக்கள், எங்களுடைய எதிர்கால சந்தையினர் எங்கே வாழ்வது, வாழ்வியலை கொண்டு செல்வது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது.
ஜனாதிபதி அவர்களோ மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்களோ அல்லது அவரது நெறிய உயர்மட்ட பிரதிநிதிகளோ நேரடியாக இங்கே வருகை தந்து இங்குள்ள மக்களுடன் கலந்துரையாடி ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய வகையிலே சந்திப்பதற்குரிய முன்முயற்சிகள் அனைத்தும் என்னால் நிச்சயமாக முன்னெடுக்கப்படும். அதை அதில் நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக இன்று இன்றைய தினமோ அல்ல நாளை தினத்துக்குள்ளே அது தொடர்பாக உரிய ஒரு அந்த இந்த எதிர்காலத்திலே ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்ப குழு, நாங்கள் ஒரு நம்பிக்கையான வெளிப்படைத்தன்மையுடன் வரக்கூடிய ஒரு குழுக்களை அழைத்து அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் நிச்சயமாக எடுப்போம்.
இதனிடையே மன்னார் நகர் பகுதியில் இன்று எவ்வாறான காட்சிகளும் பதிவாகியிருந்தன.
எதிர்க்கட்சியினர் பலவிதமான குழப்புகின்ற செயற்பாடுகளை இந்த நாடு பூராவும் அமல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிலே விசேடமாக மன்னார் பிரதேசத்திலே நீங்கள் காற்றாலை தொடர்பான விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை முன்னெடுத்து அதற்கு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்கள் கடந்த ஆட்சி காலத்திலே அந்த காற்றாலை மீது அதீத நம்பிக்கையும் அதன் காற்றாலை செயற்திட்டத்துக்கு ஆதரவும் வழங்கி அதற்கான பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டவர்கள்தான் இன்று அரசாங்கம் மாறுபட்டதன் பின்னர், இந்த புதிய அரசு வந்த பின்னர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக பலவிதமான செயற்பாடுகளை, அதை குழப்புகின்ற செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் மாத்திரம் கிடையாது, இந்த நாட்டில் பல இடங்களில் சில தொழிற்சங்கவாதிகளும் ஒன்றிணைந்து கொண்டு அரசை வீழ்த்துவதற்கான பல சதித்திட்டங்களை எதிர்க்கட்சியினூடாக செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக நாட்டு மக்கள் எந்த விதத்திலும் குழப்பமடையவில்லை. அவர்கள் தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அவர்கள் இலங்கை வாழ் மக்கள் மாத்திரம் கிடையாது, வெளிநாட்டில் வாழுகின்ற இலங்கையர்கள் கூட இன்று இந்த நாட்டின் மீதும் இந்த நாட்டின் ஆட்சியாளர்களான தேசிய மக்கள் சக்தி மீதும் ஜனாதிபதி மீதும் அதீத நம்பிக்கையோடு அவர்கள் பயணிக்கின்றார்கள்.